அன்பார்ந்த எங்களுடைய விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போது கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெயர்ச்சியாகி கும்பராசியில் இருந்து உங்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்த அஷ்டமம், அர்த்தம்னா சமஸ்கிருதத்தில் பாதி, அஷ்டமம்னா 8, எல்லாருக்குமே தெரியும். அஷ்டம நவமி அப்படின்னா சொல்கிறோம்ல, அர்த்தம்னா பாதி. அதனால தான் அர்த்த நாரீஸ்வரன் ஒரு சுவாமி கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்செங்கோடுன்னு ஒரு ஊர் இருக்குது நாமக்கல் மாவட்டத்தில், ஈரோட்டுக்கு பக்கத்தில். அங்கே சிவபெருமானும் அம்பாளும் ஒன்றா இருப்பாங்க, ஒரே கல்லில் பாதி ஆண் பாதி பெண். அர்த்த நாரி, நாரினா பெண், நிறைய பேர் பேர் கூட வச்சுருப்பாங்க அர்த்தநாரி. அர்த்தம்னா பாதி, பாதி பெண்ணை உமையொரு பாகன் அப்படின்னு சொல்லுவாங்க. உமை ஒரு பாகன், ஒரு பாகத்துக்கு உமையவளுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அர்த்த அஷ்டமம்னா 8ல் பாதி 4, 4ஆம் இடத்துல இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், வீடு மாறுதல், அலைச்சல், கடன் தொல்லை, சங்கடங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்திருந்த தங்களுக்கு வருகின்ற 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ நமக்கு என்ன ஆகுது? விருச்சிக ராசிங்கும் பொழுது 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வருகிறார். 5ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது நன்மை நடக்குமா தீமை நடக்குமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். கடந்த ஆண்டு தீமை தான் நடந்திருக்கு, இந்த ஆண்டு நன்மை நடக்குமா, இல்லை அதே மாதிரி தீமையா, அதை விட கொஞ்சம் கம்மியான தீமையா, இப்படி எல்லாமே பார்க்கணும். அதை நான் சொல்லலை, இதில் வரக்கூடிய பலாபலன்கள் எல்லாமே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து சென்ற 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஜோதிட அரிச்சுவடி, ஜோதிட நூல்களில் தெள்ள தெளிவாக விளக்கமாக எழுதி வச்சுட்டு போனதை தான் நான் இந்த பாடல்களையும் எடுத்து அதனுடைய விளக்க உரையும் எடுத்து தங்களுக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணுறேன். இதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். என்ன இருக்கோ அவங்க சொன்னது தான். நன்மை வந்தால் நல்லது, தீமையான பலன்கள் வந்தால் அதற்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணணும். அது என்னங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படிங்கும் பொழுது 5ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது 12 7 8 9 10 5 4 2 1 தான் சனியனே இருந்தால் நஷ்டம் ஏற்படும், தனம் உயிர் சேதமாகும், தனிச்சிறை மானபங்கம், தன் அறிவாலே மோசம், மனை விட்டு மாடிவிட்டு மறுநகரம் ஏகுவாகே அப்படின்னு போட்டிருக்கார். 5ஆம் இடத்துல சனி வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு அவருடைய பாடலில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நஷ்டத்தை கொடுக்கிறார். நஷ்டம்னா இழப்பு, லாபம்னா வருவாய், ஏற்பு, இருக்கிற பொருளை விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு, பொருளாதார இழப்பு, எப்படி வேணாலும் இழப்பு, நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார். தன நஷ்டம் ஏற்படும், சேமிப்பு கரையும், பொருளாதாரத்தில் நஷ்டங்கள் உண்டாகுது. உயிர் சேதமாகும், நம்மளுடைய உயிருக்கு கண்டங்கள் வரும் அப்படின்னு போட்டிருக்கார். உயிர் சேதமாகும். தனிச்சிறைப்படுதல், ஏதாவது தவறு பண்ணி கட்டுப்படுதல், பந்தனப்படுதல், சிறைப்படுதல், அடிமை தொழில் படுதல், இதெல்லாமே அதுக்கு ஒப்பானது. இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுதாம். மானபங்கம், கேவலம், அசிங்கம், அவமானம், மரியாதை குறைவு, இதெல்லாம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். தன் அறிவாலே மோசம். நம்ம புத்தியே நம்மளை கெட்ட புத்தியாக மாற்றிடும். நல்ல புத்தியாக இருக்கிறது கெட்ட புத்தியாக மாறி கெட்ட செயலில் ஈடுபடும் பொழுது சிறைவாசம், மானபங்கம், கேவலம் இதெல்லாம் நடக்கும். நம்மளே நம்மளுக்கு சூன்யம் வச்சுக்கிறது. ஏன் வச்சுக்கிறோம்? டைம் சரியில்லைன்னா நடக்கும். அவனா இவன், அவனா அப்படி பண்ணிட்டான், துளி கூட நினச்சி பார்க்கல, ஏண்டா நீயாடா அதை பண்ணன, எவ்வளோ நம்புன்னு ஒன்று. இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அப்போ அர்த்தம் புரியும். அவனால் பதில் சொல்ல முடியாது. அவனே ஏன் பண்ணான்னு யோசிக்கிறதுக்குள்ளே எல்லாம் நடந்துடும். அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். தன் அறிவாலே மோசம். சுற்றி இருக்கிறவன்லாம் கேவலமாக பேசுவான். அவனுடைய சூழ்நிலை அவனுக்கு தான் புரியும். எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, என்ன நடந்ததுன்னு அவனுக்கே தெரியாது. இது வந்து யோசிக்கிறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடும். தன் அறிவாலே மோசம். மனை விட்டு வாடி விட்டு மறுநகரம் புகுவானே. வீடு விட்டு, சொந்த ஊரை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு, மனைவி மக்களை விட்டு, நண்பர்களை விட்டு எங்கேயாவது போய் வசிக்கிறது. நிறைய பேர் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு காரணம் இந்த மாதிரி சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரும்பொழுது நடக்கும்னு போட்டுருவார். இது பாடல் ஒரு விளக்கம். தனி விரிவுரை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? ஐந்தாம் இடம் சனி வரும் பொழுது தனம், புத்தி, புத்திரர்கள் இவர்களுக்கு நாசம். தனம்னா என்ன? காசு, பணம், செல்வம், இதற்கு நாசம். புத்திக்கு நாசம். தெளிவான புத்தி இருக்காது, நேர்மையான புத்தி இருக்காது, கூர்மையான புத்தி இருக்காது. அறிவிழந்து செயல்படக்கூடிய நேரம். புத்திரன் நம்மளுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். தனம் அற்றவனாகவும், பொருள் அற்றவனாகவும், பொருளாதாரம் அற்றவன், அற்றவன்னா இல்லாதவன், பொருளற்றவன், அதிகமான கலக்கம், அதிகமான கலக்கத்துடன் காணப்படுவானா. இப்ப கேளு. வியசனம், வியாகுலம், கவலை, அதுக்கு தான் அர்த்தம். சண்டை சச்சரவுகளால் பீடிக்கப்படுகிறான். சுத்தி எங்க பார்த்தாலும் சண்டை. வீட்டுக்கோ தொழிலுக்கோ நாசத்தை கொடுப்பார். செய்யப்படும் வேலையில் இடையூறுகளை ஏற்படுத்துவார். நம்ம செய்கிற தொழிலில் இடையூறு ஏற்படுத்துவார். புதுசாக எந்த காரியம் தொடங்கினாலும் எடுத்தோடனே முற்றுப்புள்ளி, முடிஞ்சது, அது நடக்காது. நாசத்தை ஏற்படுத்துது, வியாஜ்யம் ஏற்படுது, கிரிமினல் கேஸ் சந்திக்க வேண்டியது வரும்னே போட்டிருக்கார். சத்துருக்கள் மூலம், எதிரிகள் மூலம் கிரிமினல் குற்றங்களை செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். தியாயாதி வியாஜ்யம், பங்காளிகள் விட்டு பிரிதல், பங்காளிகள் மரணம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கார். ஸ்திதி கிரியாரம்ப சுதார்த்த நாசம், இருக்கக்கூடிய இடத்துல சேமிப்பு, வீடு, மனை, வாகனம், மாடு, கன்று இவைகளுக்கு நாசத்தை கொடுக்கிறார். பொருளாதார நட்டம். தாயார் தகப்பனார் சொத்துக்களை வைத்து அழித்து சாப்பிடக்கூடிய அமைப்பு உண்டாகும். தேவையில்லாத ஹீனஸ்திரீ சேர்க்கை. ஹீனஸ்திரீ சேர்க்கைன்னா புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதுக்கு மேலே அது விளக்கம் கொடுக்க முடியாது, புரிஞ்சுக்குங்க. ரோகம், புத்திர நாசம், உடல் உபாதைகள், குழந்தைகள் நாசம் அப்படிங்கிறத ஏற்படுத்துறார். நம்மளுடைய குழந்தைகளுக்கு ரோகத்தை கொடுக்கிறார். பிடிவாதமுள்ள மேலதிகாரி, மேலதிகாரிகள் பிடிவாதத்தோடு இருப்பாங்க. இப்போ எதுவுமே சரியில்லை. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாம் இட பலன்கள் நன்மையை தரவில்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நமக்கு டிசீஸ் வந்தாச்சு, வியாதி வந்தாச்சுன்னு தெரிஞ்சிடணும். இப்போ இதற்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது, பரிகாரங்கிறது இருக்குது, அதை நம்ம பண்ணணும். என்ன ட்ரீட்மெண்ட்? 5ஆம் இடத்திற்கு சனி வரும்பொழுது நன்மையை தரவில்லை, வியாதி வந்துருச்சு, நான் சொன்னது தான் வியாதி. அதற்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது கிடையாது, இதுக்கு உண்டு. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சொந்த ஜாதகத்தை நாம் முதல்ல பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் சனி பகவான் எங்கே இருக்கார், வர 2.5 வருஷத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது, சனி மேலே மற்ற சுபகிரகங்கள் பார்வை இருக்கா, இதே பிரச்சனை சொந்த ஜாதகத்திலே சனி இடையூறு பண்ணுகிறாரா, இப்படியெல்லாம் தெல்ல தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த 2025 to 2027 வருடம் 6 மாதம் 2.5 வருஷத்துக்கு நன்மை நடக்குமா இல்லை இவர் சொன்ன தீமை தான் நடக்குமா அப்படின்னு எப்படி முடிவு பண்ணுறது? இப்போ சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அவசியம் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த பதிவை பார்த்த உடனே என்னுடைய அலைபேசி எண் அப்படிங்கிறது இதில் ஸ்க்ராலிங்கில் வரும், இருந்தாலும் சொல்கிறேன், 9865098370. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொண்டு, பயிற்சிகளுடைய பலன்களையும் தெரிந்து கொண்டு, பரிகாரங்களையும் செய்து 2.5 ஆண்டுகள் மட்டுமல்லாமல் வாழ்நாள் முழுவதும் சனி பகவானுடைய திருவருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து செவ்வாய்க்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வர நன்மை உண்டாகும் என்று ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.